இச்சி மரம். இச்சி மரத்தின் தாவரவியல் பெயர் பைக்கஸ் டிங்டோரியா என்பதாகும். இச்சி மல்பெரி குடும்பத்தை சேர்ந்தது. இந்த இச்சியில் கல்லிச்சி, மலையிச்சி போன்ற வகைகளும் காணப்படுகிறது. அத்தி, ஆல், அரசு மரங்களைப் போல் அல்லாமல் இது அரிதாகவே காணப்படுகிறது. இச்சி மரத்தின் அரிய இனமான கல்லிச்சி மர இலைகள் மருத்துவ குணமுள்ளது. சித்தா ஆயுர்வேத மருத்துவத்தில் இந்த இத்தி மரம் பிரமேகத்தை குணப்படுத்த பயன்படுகிறது.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
இத்தி மரத்தின் பட்டை ஒரு சிறந்த நோய் எதிர்ப்பு தன்மை கொண்டதாகும். இதன் பட்டை கஷாயம் அல்லது சூரணம் இரத்த சர்க்கரையின் அளவை குறைப்பதால் இது நீரிழிவு நோய்க்கு கொடுக்கப்படுகிறது. இதன் இலைகளுக்கு காயங்கள் மற்றும் காயங்களினால் ஏற்படும் வீக்கம் முதலியவற்றை சரி செய்யும் ஆற்றல் உண்டு. நாட்டு மருத்துவத்தில் இதன் இலைச்சாறு நாட்டப்பட்ட காயங்களையும் பால் ஃப்ரெஷ்ஷான காயங்களையும் சரி செய்ய பயன்படுகிறது. இதன் பழங்களை வாயிலிட்டு மென்று சாறை உள் இறக்கினால் வாய்ப்புண் குணமாகும். கால்நடைகள் விரும்பி உண்ணும் மனிதரின் சரும பிரச்சனைகளுக்கும் இதன் இலைப்பால் மருந்தாகும். தொன்மையான மரங்களுள் ஒன்றான இச்சி மரத்திற்கு இத்தி குறுக்கத்தி என்று வேறு பெயர்களும் உண்டு. நாக்கில் சுவையின்மை ஏற்பட்டு உணவு உண்பதில் வெறுப்பு ஏற்பட்டால் துவர்ப்பு சுவையுடைய இச்சி பழத்தை சாப்பிடுங்க, பசி ஏற்படும். இச்சி மரம் சிவகங்கை மாவட்டம் பாகனேரியல் அருள்மிகு விண்ணவண்ண பெருமாள் கோயில் முன் இருக்கிறது.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.